வணக்கம், காஞ்சிகேசன் பேசுகிறேன். பிக்பாஸ் எயிட் அதை பற்றி இப்போ தான் முடிஞ்சுதுங்க. இன்னும் லெவன் டென்னா எஸ் பதினொன்று பத்து முடியுது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்க. ஆனால் கடைசி வரைக்கும் போருங்க. அதை இன்னும் பேசுகிறாங்க மேனேஜ்மெண்ட்டாக அந்த ஒர்க்கர்ஸ் தான். இந்த கான்செப்ட் யார் எடுத்தாங்கன்னு தெரியல, ஒன்றும் புரியல. மேனேஜ்மெண்ட்டில் ஒரு எட்டு பேர் இருக்காங்க. அதில் வந்து ஒர்க்ஸாக ஒருத்தரை வெளியே அனுப்பணும், ஒர்க்கர்ஸ்லேருந்து ஒருத்தரை உள்ளே அனுப்பணும் அப்படின்றாங்க. அதன்படி அங்கேருந்து இங்கே ஒருத்தர் அனுப்புகிறாங்க, இங்கேருந்து அருண் அப்படி அனுப்புகிறாங்க ஓனராக, அதாவது மேனேஜ்மெண்ட்டாக. ஓ அவர் போய் பாவம், அதாவது இது யூனியன் படி நான் சொல்கிறேன், போய் அந்த சார்ஜ் ரிப்போர்ட்டில் கூட அவர் கையெழுத்து போடல. உடனே அவர் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் சொல்லி அவர் போய் இப்படி போய் அடுத்த கேட் வழியாக வந்துடுறாரு. அது என்ன கதை ஒன்றும் புரியல. அதே மாதிரி ரொம்ப நல்ல மேனேஜர் யாருன்னா அந்த ஜெஃப்ரி ரொம்ப நல்ல மேனேஜர். ஒரு வார்த்தை பேசலைங்க, உண்மையிலே சைலண்ட்டு. அது மாதிரி மேனேஜர் எங்கன்னா இருந்தான்னு வச்சுக்கோங்க, அந்த கம்பெனி ஓஹோன்னு ஆகிடும். மற்றபடி ஒன்றுமே இல்லைங்க. நிறைய பேர் பேசாமல் இருக்காங்க. இதில் வந்து இவர் ஐ மீன் ரஞ்சித் பேச்சே காணோம். அவர் ஒரு ஒர்க்கர், அவர் அவர் பேசலை. இந்த சத்யா ஏதோ கொஞ்சம் குரல் கொடுத்தாரு. மற்றபடி அந்த யார் விஷால் விஷால் ஒன்றும் இல்லை. அப்பப்போ அவர் லவ் பண்ணுறது சரியாகுது பாவம். அந்த பெட்டில் அந்த அம்மா ரட்சிதா இது அதாவது தட்சிகா இருக்கா, இந்த சைடில் இருக்கார், ஏதோ பேசினே இருக்காங்க. பேசிட்டு திடீர்னு அவர் என்ன சொல்கிறது தெரியல, இந்த மாதிரி தூக்கம் வரலன்றாங்க. உடனே போகிறாங்க, ஒரு ஹக் பண்ணிக்கிறாங்க. ஏய் இதெல்லாம் என்னடா அசிங்கமாக இருக்குடா இது. முதல்ல அந்த ரெண்டு பேரும் வெளியே அனுப்பிச்சிருங்க, தொல்லை தாங்க முடியல, ரொம்ப ஹோம் சிக் ஆகிட்டு இருக்கிறாங்க. அதை அனுப்பிச்சிருங்க, நல்லாவே இல்லை. மற்றபடி விஷால் எந்த வார்த்தையும் எதுவுமே பேசலை, மிச்சர் சாப்பிட்றாங்க. நிறைய பேர் வேஸ்ட்டுங்க உள்ள. அதேமாதிரி ஜாக்லின்மா இன்றைக்கி பெரிய அப்படியே சமாதான புறாவாயிட்டாங்க என்னன்னு தெரியல. போன கேமில் அந்த அரக்கி கேம் அந்த தேவர் இதில் ஒன்றுமே பண்ணலை. எனக்கு என்னன்னு புரியல புரியலன்னாங்க. இன்றைக்கி ஓவராக புரிஞ்சிட்டா போகுது. அந்த மாதிரி தான் எல்லாத்துக்கும் இது பண்ணுறாங்க. அந்த முத்துக்குமரன் ஓவர் ஸ்பீச்சு, எதுக்கு உன் பேர் என்ன பண்ணுன்னா பேரை சொல்லலாம், அதை விட்டு எங்கள் அப்பா பேர் அது, ஆயா பேர் அது, அம்மா பேர் அது, ஒரே எதை பார் சுற்றி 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 வளைக்கிறாரு. அவர் ஏகப்பட்ட கான்வர்சேஷன் ஓவராக போகுது. கடைசியில் டொக்கா கடைசியில் மாட்டிக்கினார். இந்த அவர் வந்து தொழிலாளர் இதில் வந்துட்டார். அவர் அதாவது இவங்களே செலக்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க. அதாவது தொழிலாளர்லாம் விரும்பி கேட்குறாங்க, அவன் முத்து வந்தால் நல்லா இழுத்து போட்டு அவர் சைக்கிள் பெடல் பண்ண சொல்கிறாங்க. இத்தனை வாட்டி இந்த தொழிலாளர் டீமில் இந்த ஏழு பேரும் ஒழுங்காக பண்ணியிருந்தாங்க, சைக்கிள் இப்படி தான் பெடல் பண்ணணும். அதில் வந்து சைக்கிள் ஓட்டுற மாதிரி இருக்குது, கையில் பெடல் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த முத்து வந்து கையில் பெடல் பண்ணுறேன்னா ரெண்டு ரவுண்ட் அடிச்சு விட்டா அது பாட்டு சரன்னு போகுது. இப்போ நம்ம சாதா சைக்கிளில் பசங்க ஓட்டலாம் மாதிரி கேட்டால் இப்படி கூட ஓட்டலாம். அதாவது புதுமை விரும்பி அவர் பண்ணுறாரு. அது அப்போ கூட அவன் அருண் வரான். அருண் வந்து மேனேஜர் ஆகிடல, அவர் வந்து சொல்கிறார் இப்படிலாம் பண்ணக்கூடாது, உங்க என்னங்க எப்படியோ ஓடுதா அவ்வளோதான் அப்படின்னு அவனை நெக்லெக்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி அருண் வந்து சொல்கிறாப்புல இதெல்லாம் தப்பு, இதனால் பலருக்கு சிக்கல் வரும், உள்ள ரெஸ்ட் ரூம் போகிறவங்களும் சிக்கல் வரும் அப்படி இப்படின்றாரு. இவன் அது கண்டுக்கல, இவன் பாட்டுமே ஸ்டைலில் ஓட்டி இப்படி ஓட்டலான்னு. அதுக்குள்ளே அந்த அம்மா வராங்க, யார் ரட்சிகா வராங்க, அனுஷா வராங்க. வந்துட்டு என்ன இது இப்படி இல்லை, அப்போ நீ காலில் கூட ஓட்டலாமேன்றாங்க. காலில் கூட ஓட்டலாமா, என்ன ஒன்றும் கால் வலிக்கும் அப்படின்ட்டாங்க மலையாளி. உடனே படுத்துனே காலை போட்டு காலில் பெடல் பண்ணுறாரு. அது அப்புறம் தான் பிக் பாஸ் ஃபைனலாக சொல்கிறாரு, அந்த தண்ணி வராத காரணம் அங்கே ஒழுங்காக பெடல் பண்ணலன்ற. அப்போ தான் அருண் சொல்கிறார், நான் அப்போயே சொன்னேன் இல்லையா இப்போயே சொன்னேன்ட்டு எல்லாம் அப்படியே ஃபயர் பண்ணுறாங்க. அப்போ அந்த தட்சிகா சொல்கிறாங்க, எல்லோரும் மன்னி உடனே அந்த ஜாக்லின் சமாதான புறா வருது, அவர் மன்னிச்சு விட்டுருங்க. அவர் சொல்கிறார், நான் செஞ்ச தப்பு தான் மன்னிச்சிடுங்க, விட்டுடலாமே, அவர் தான் மன்னிப்பு கேட்டார்ல, ஏன்னா நம்ம சமாதான புறா இன்னும் நாள் இருக்குல்ல, ஏன்னா எப்படியோ ஒன்று அஞ்சில் ஒன்றா வரணும், ஏதோ ஒன்று ஓட்டுறாங்க கேமை. உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த தட்சிகா சொல்கிறாங்க, அப்படின்னா நான் சாப்பிட மாட்டேன். அதெல்லாம் இவருக்கு அப்படியே ரொம்ப அட்டாக் ஆகிட்டான். யாருக்கு? முத்துக்கு. நீ நல்லா பழகிதான் அவள தட்சிகா அம்மா சொல்லியாச்சு, எனக்கு வந்து நான் பாட்டு ஃப்ரீயாக பேசுவேன், திடீர்னு ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கிறாங்கன்னா கையை காலில் கட்டிட்டு அடிக்கிறாங்கன்னா அடிச்சுனே இருந்தால் அவன் எப்படிங்க தாங்குவான்? ஏம்மா நீங்கள் அருணை போட்டு அந்த அடி அடிச்சிங்க உள்ள, அதெல்லாம் என்ன? அதான் ஒருத்தர் செஞ்ச அடுத்த நிமிஷமே இங்கே வருது பாருங்கள். அதுக்கான உதாரணம் இது. அருண் வந்து ஏதோ ஒன்று வாங்கிட்டோம், எல்லாம் போனதாங்க. யார்? தீபக் முதற்கொண்டு தான், தீபக்கு அந்த தட்சிகா எல்லாமே பண்ணாங்க. அதுலேயே அந்த ராயனு எல்லாம் போட்டு அட்டாக் பண்ணி கச்சா முச்சான்னு பேசி அவனை ஒரு வழி ஆக்குனாங்க. இப்போ இவருக்கு வந்தோடனே பெயின் ஆகுதான். உடனே இந்த மாதிரி வராங்க. யார்? ஜாக்லின். அருண் இது நீங்கள் போய் சாப்பிடுங்க, முத்து நீங்கள் போய் சாப்பிடுங்க, போதும் சைக்கிள் நிறுத்துங்க, நான் தான் சொல்கிறேன் இல்லை போதும் நிறுத்துங்க அப்படின்னா. இல்லை இல்லை நான் இன்றைக்கி சைக்கிள் மெரிக்கிறேன், எனக்கு இன்னும் உத்தரவு இல்லை, இல்லை நான் சொல்ல உடனே நேராக போய் மைக்கிட்ட சொல்கிறாங்க, அதான் பிக் பாஸ் கிட்ட, அருணை வந்து இது பண்ணுங்கள், அவர் இன்னொருத்தர் மெரிக்க போகிறாங்க சரின்ட்டு. அதுக்கப்புறம் அவர் வர்றாரு. அவருக்கு சாப் அருண் நீங்கள் போய் சாப்பிடுங்க போங்க, இது முத்து நீங்கள் போய் சாப்பிடுங்க போங்க அப்படின்னு ரொம்ப அக்கறையாக சொல்கிறாங்க. இதில் என்ன ஒரு விஷயம் தெரியுங்களா, நம்ம மரம் செய்கிற விஷயம்லாம் பகிரங்கமாகி போகுது. ரெஸ்ட் ரூம் போனோம், கொஞ்சம் சைக்கிள் ஓட்டுங்க, நான் இப்போ நான் போயிட்டு வந்துட்டேன், அடுத்தது ஜாக்லின் போக போகிறேன், அவங்க இன்னும் குளிக்கலை, ஓப்பனாக இருக்குது கர்மம். இதெல்லாம் என்னடா இது. இப்போது முன்னெல்லாம் நம்மளாம் பழைய வீட்டில், அதாவது பழைய பாஸ் அது, எங்கேப்பா ஆளுங்கன்னா கக்கூஸ் போயிடறாங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடும். இல்லை திடீர்னு வந்துட்டு எங்கே ஆள் அவன் வந்து டாய்லெட் போயிடறானாலே கஷ்டம். இப்போ வந்து இதில் டாய்லெட் டாய்லெட்னு சொல்கிறாங்க, டாய்லெட் போகணும், எழுந்தோடனே டாய்லெட் போகணும், பிக்ஸ் அடிக்கணும் அப்படின்றாங்க. என்னவோ இது கர்மம், அதெல்லாம் சகிச்சுன்னு போக வேண்டியதாக. மற்றபடி இன்றைக்கி டப்பாங்க ஒன்றுமே நல்லா இல்லை. ஒரு இடத்துல வந்து அந்த மஞ்சரியை யாருன்னா ஒருத்தர் யாருன்னா சொன்னால் பலாக்குன்னு எகிருவாங்க. அந்த முத்து வந்து மூதேவி, உனக்கு தெரியாத மூதேவின்றான். எவ்வளோ பெரிய வார்த்தை அது மூதேவி. அதுக்கு அந்த மாதிரி சிரிச்சுன்னுங்கிறாங்க. இதே அருண் சொல்லியிருந்தான்னு வச்சுக்கோங்க, இனி அது பெரிய கதையாக இருக்கும். அது யாரும் கவனிக்கல என்னன்னு தெரியல. அது அது கேட்கணும். இவர் இவர் தமிழ் பட்டிமன்ற பேச்சினால இதுக்கு அதுக்கு செட் ஆகி போச்சுன்னு இவர் மூதேவின்னு சொல்லாரு. அந்த அம்மா ஸ்ரீதேவி, இவர் சொன்ன மூதேவி அந்த அம்மா காதில் ஸ்ரீதேவின்னு உண்மை என்னன்னு தெரியல, ஜாலியாக எடுத்துக்கினாங்க. இதெல்லாம் செட் ஆகலை தான். அதாவது மஞ்சரியை ஆனால் இவங்க நல்லா பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த ஒர்க்கர்ஸ் டீம் எடுக்கிறாங்க. மஞ்சரியை எடுத்துட்டால் அவன் அடங்கிடுவான். அவன் அருண் நல்லா பிளான் பண்ணுவான். மஞ்சரியை நம்ம சைடு இழுத்துருங்க, அருண் வந்து சும்மா கத்தி கத்தி அவனுக்கு யாருன்னா ஐடியா கொடுத்தா தான் பேசுவான், அவன் அடங்கிடுவான்றான். கடைசியில் பார்த்தா அந்த மஞ்சரி வர்றதுக்கு அது எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. சரி வேறு யாருன்னா சொல்லிட்டு அப்புறம் இவனை இழுத்துன்னு வந்துடுறாங்க. யார்? முத்துவே. முத்து வந்தோடனே கதையே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கி ஒன்றுமே இல்லைங்க, வேஸ்ட்டுங்க. அது என்ன கதைன்னு தெரியல. அந்த பெஸ்ட்டு முதலாளி மேனேஜர் போஸ்ட்டுக்கு அந்த ஜெப்ரிக்கு தரலாம். ஒரு வார்த்தை பேசலைங்க, ஒரு வார்த்தை. நல்ல மேனேஜர் உண்மையிலேயே. அவனுக்கு புரியல என்னக்கா எல்லாம் நிறைய மிச்சரங்க இருக்குது, அவர் எந்த மிச்சரை எடுக்கிறது? அதுவும் நிறைய பேசி இந்த வாட்டி ரெண்டு பேரும் எடுக்கலாம், இல்லை மிட் நைட் மாற்றலாமா ஒரு நாள் இழுத்து போகலாம், யாருன்னா ஒருத்தர் இழுத்துன்னு போயிடுங்க, தப்பு கிடையாது. ரொம்ப வருஷம் இருக்குது. இதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி இன்றைக்கி முப் நூற்றுக்கு எவ்வளோ போடலாம், இருபது மார்க் கூட போடலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அவர் சேது என்ன பண்ணுவாரோ தெரில. சேதுபதி வராரு, இன்னும் ரெண்டு நாள் இருக்குதுல்ல. இன்றைக்கி என்ன புதன் ஆச்சா, வியாழன் வெள்ளி, நாளைக்கு இன்னும் உத்தமராக மாறுவாங்க. வெள்ளிக்கிழமை பயங்கரங்க உத்தரமாகிடுவாங்க. அப்போ தான் சனி ஞாயிறு தைரியமாக உட்கார முடியும். ஏன்னா அது வந்து கிண்டல் பண்ணுவாங்க, டை இது கேள்வி கேட்பார்ல, அப்போ எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அதான் என்ன ஆகுதுன்னு தெரில. மற்றபடி இன்றைக்கி போருங்க, நல்லாவே இல்லை. பார்ப்போம் நாளைக்கு. Okay, bye.